ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல இறைவன் அருளால் நாம் பகவத்கீதையில் பருவ பதினொன்று அத்தியாயம் முடித்துள்ளோம். என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த பதினொன்றாவது அத்தியாயத்தில் முதல்ல ஸ்லோகம் படித்தோம். அதுக்கப்புறம் பதச்சேதம் கற்றுக்கொண்டோம். அதுக்கப்புறம் அன்வயக்கிரம் பண்ணின பதங்களுக்கு அர்த்தம் பண்ண தெரிந்து கொண்டோம். அதன் பின் அர்த்தங்களுடைய தொகுப்பை புரிந்து கொண்டோம். இப்போது அந்த தொகுப்பிற்கு இந்த இந்த தொகுப்பிற்கு இந்த பதினொன்றாவது அத்தியாயத்தில் உள்ள ஐம்பத்தைந்து ஸ்லோகத்திற்கும் தொகுத்து ஒரு கேப்சூல் ஃபார்மில் வழங்க போகிறோம். பகவத்கீதையில் உள்ள கருத்துக்கள், நியதிகள் உங்கள் மனசில் பசுமரத்து ஆணி போல் பதியணுன்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஒரு அறைக்கு போய் நிசப்தமாக இருக்கிற இடம், ஜன்னல் கதவு முதல்லாம் சாத்திருங்கோ, லைட் அணைச்சிருங்கோ, ஜஸ்ட்டு இந்த ஆடியோவை ஆன் பண்ணுங்கோ, just close your eyes. Full தியானத்தில் இந்த நியமத்தில் எல்லாத்தையும் கேளுங்கோ, உங்களுக்கு you will feel the vibration. முதல்ல இந்த அத்தியாயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இந்த அத்தியாயத்தை பற்றி ஒரு குறிப்பு. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத ஏகாதசோத்தியாயः விஸ்வரூபதர்ஷன யோகः. விஸ்வரூபம் என்றால் பிரபஞ்ச வடிவம். பிரபஞ்ச வடிவத்தை கண்முன் கொண்டு வருவது இந்த அத்தியாயம். இன்பமும் துன்பமும் நன்மையும் தீமையும் கலந்ததுதான் இந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு, அதாவது துன்பத்தையும் தீமையையும் வாழ்க்கையின் மறுபக்கமாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து அதன் மூலமே இறைவனை அடைவதற்கு யாகம், யஜ்யம், தானம், தவம் போன்ற சாதனைகளை விட பக்தியே சிறந்தது என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா இந்த அத்தியாயத்தில் தெளிவுபடுத்தி உள்ளார். பல நேரங்களில் இன்பத்தை விட துன்பங்களே நம்மை இறைவனை மனப்பூர்வமாக நாடச் செய்கின்றன. கஷ்டமாக இருக்கிற சமயத்தில் மட்டும்தான் ஆண்டவன்ட்ட போய் பார்க்குறது அப்படிங்கிறார். அந்த துன்பங்களும் இறைவன் தந்தவன் என்று உணர்ந்து அவற்றிலும் இறைவனை முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்கு வகை செய்ய வேண்டும். இப்பொழுது அந்த இதை கண்டினியூஸாக படிக்க ஆரம்பிக்கலாம். No disturbance please. Arjuna உவாச்ச, கிருஷ்ணா, எனக்கு அருள் புரிவதற்காக ரகசியமானதும் ஆத்ம தத்துவத்தை பற்றியும் எந்த ஒப்பு உயர்வு அற்ற வார்த்தை உன்னால் சொல்லப்பட்டதோ அதனால் எனது இந்த மனமயக்கம் போய்விட்டது.
தாமரை இதழ் போன்ற கண்களை உடையவனே, உயிர்களின் பிறப்பு இறப்பு பற்றியும் மற்றும் உனது எல்லையற்ற மகிமையையும் விரிவாகவே உன்னிடமிருந்து என்னால் கேட்கப்பட்டது. பரமேஸ்வரா, எவ்வாறு நீ உன்னை பற்றி கூறினாயோ அது அப்படியே உண்மை. புருஷோத்தமா, இனி உனது தெய்வ வடிவை நான் காண விரும்புகிறேன். எம்பெருமானே, யோகேஸ்வரா, அது என்னால் காண முடியும் என்று நீ கருதினால் அப்போது நீ அழிவற்ற உன்னை எனக்கு தர்சனம் காட்டி அருள்வாய். ஸ்ரீ பகவான் உவாச்சா, பகவான் சொல்றார், அர்ஜுனா, எனது பலவிதமான தெய்வீகமான பல நிறங்களும் பல வடிவங்களும் உடைய பல உருவங்களை நூற்றுக்கணக்காக மற்றும் ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையில் பார். அர்ஜுனா, ஆதித்தர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினிகள், அவ்வாறே மருத்துக்கள் என்று பலரையும் பார். இதுவரை காணாத பல ஆச்சரியங்களை நீ பார். தூக்கத்தை வென்றவனே, அசைவதும் அசையாததும் ஆகிய உலகம் முழுவதையும் இன்னும் வேறு எதையெல்லாம் பார்க்க விரும்பினாயோ அவையெல்லாம் எனது இந்த உடம்பில் ஒன்று சேர்ந்து இருப்பதை இப்போது நீ பார். அர்ஜுனா, இந்த உனது கண்ணினால் என்னை பார்க்க இயலாது. எனவே உனக்கு தெய்வீக, அதாவது ஞானக்கண்ணை தருகிறேன். எனது யோக மகிமையை நீ பார். சஞ்சயன் சொல்றான். சஞ்சய உவாச்ச, மன்னா, மகா யோகேஸ்வராகிய கிருஷ்ணர் இவ்வாறு கூறிவிட்டு பிறகு ஒப்பற்ற அந்த மேலான தெய்வீக வடிவை அர்ஜுனனுக்கு காட்டினார். அந்த வடிவம் எண்ணற்ற முகங்களும் கண்களும் உடையது. பல அதிசய காட்சிகள் நிறைந்தது. பல தெய்வீக ஆபரணங்கள் அணிகலன்கள் அணிந்தது. தெய்வீகமான பல ஆயுதங்களை ஏந்தியது. அழகிய மாலைகள் அணிந்தது. ஆடைகள் தரித்தது. சிறந்த வாசனை திரவியங்கள் பூசியது. பெரும் வியப்பை ஊட்டுவது. ஒளியுடன் பிரகாசிப்பது. எல்லையற்றது. எங்கும் முகம் உடையது. ஆயிரம் சூரியன்களின் ஒளி ஒரே நேரத்தில் ஆகாயத்தில் உதிக்குமானோல் உதி உதிக்குமானால் அது அந்த பரம்பொருளின் ஒளிக்கு சமமாக இருக்கும். பலவிதமாக பிரிந்துள்ள பிரபஞ்சம் முழுவதும் அங்கே தேவாதி தேவனுடைய உடம்பில் ஒன்று சேர்ப்பதை ஒன் ஒன்று சேர்ந்து இருப்பதை அர்ஜுனன் அப்போது கண்டான். உடனே அந்த அர்ஜுனன் வியப்படைந்தவனாக, மயிர்கூச்செறிந்தவனாக தேவனை தலையால் வணங்கி கூப்பிய கைகளுடன் கூறினான்.
அர்ஜுனன் உவாச்ச, எம்பெருமானே, உனது திருமேனியில் எல்லா தேவர்களையும் அவ்வாறே பல்வேறு உயிரினங்களின் கூட்டங்களையும் தாமரையில் வீற்றிருக்கின்ற பிரம்மாவையும் சிவனையும் எல்லா ரிஷிகளையும் மற்றும் தேவ சர்ப்பங்களையும் காண்கிறேன். உலகின் தலைவனே, உலக வடிவினனே, எண்ணற்ற கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் உடைய உனது எல்லையற்ற வடிவத்தை எங்கும் காண்கிறேன். ஆனால் உனது முடிவையோ நடுவையோ மேலும் ஆரம்பத்தையோ என்னால் காண முடியவில்லை. மகுடம் தரித்து கதை ஏந்தி சக்கரம் தாங்கி பேரொளி பிழம்பான எங்கும் பிரகாசிக்கின்ற கண்ணால் காண முடியாத சுடர் விடுகின்ற நெருப்பு போலவும் சூரியனைப் போலவும் ஒளிர்கின்ற அளவிட்டு அறிய முடியாத உன்னை எங்கும் நான் காண்கிறேன். நீ அழிவற்றவன், மேலானவன், அறியப்பட வேண்டியவன். நீ இந்த பிரபஞ்சத்தின் மேலான இருப்பிடம். நீ மாறாதவன், தர்மத்தின் நிலையான காவலன், என்றென்றும் இருக்கும் இறைவன் நீ. இது எனது கருத்து. முதலும் நடிவும் நடுவும் முடிவும் இல்லாதவன், எல்லையற்ற ஆற்றல் உடையவன், எண்ணற்ற கைகள் உடையவன், சந்திர சூரியர்களை கண்களாக கொண்டவன், சுடர்விடுகின்ற அக்னி போல் முகம் உடையவன், தனக்கு உரிய தேஜஸால் இந்த பிரபஞ்சத்தை எரிப்பவனாக உன்னை நான் காண்கிறேன். பரம்பொருளே, விண்ணும் மண்ணும் இந்த இடைவெளியும் எல்லா திசைகளும் உன் ஒருவனாலேயே வியாபிக்கப்பட்டுள்ளது. உனது இந்த உக்கிரமான அற்புதம் அற்புத உருவை கண்டு மூன்று உலகங்களும் நடுங்குகின்றன. கிருஷ்ணா, இந்த தேவர்கள் உன்னிடமே பிரவேசிக்கிறார்கள். சிலர் பயந்து இரு கரங்களையும் கூப்பி புகழ்கிறார்கள். வாழ்க என்று கூறி உன்னை முனிவர்களும் சித்தர்களும் அழகிய துதிகளால் போற்றுகிறார்கள். ருத்திரர்கள், ஆதித்தர்கள், வசுக்கள், சாத்தியர்கள், விஸ்வே தேவர்கள், அஸ்வினிகள் மற்றும் மருத்துக்களும் உஷ்மபர்களும் மற்றும் கந்தர்வர்கள், யட்சர்கள், அசுரர்கள், சித்தர்கள் கூட்டம் மற்றும் எல்லோருமே திகைப்புடன் உன்னையே பார்க்கிறார்கள். பெரிய தோள்களை உடையவனே, பல முகங்கள், கண்கள், பல கைகள், தொடைகள், பாதங்கள், பல வயிர்கள், பல வளைந்த பயமுறுத்துகின்ற கோர பற்களை கொண்ட உனது பிரம்மாண்டமான பெரிய உருவத்தைக் கண்டு உலகங்கள் நடுங்குகின்றன. நானும் அப்படியே நடுங்குகிறேன்.
மகாவிஷ்ணுவே, பல நிறங்களுடன் விண்ணை தொடுவது போல் பிரகாசிக்கின்ற திறந்த வாய்களை உடைய கனல் வீசும் அகண்ட பெரிய கண்களை உடைய உன்னை கண்டு மனம் நடுங்குகிறது. தைரியத்தையும் மன அமைதியையும் நான் இழக்கிறேன். தேவாதி தேவா, பயமுறுத்துகின்ற வளைந்த கோரப்பற்கள் உடைய பிரளய கால அக்னிக்கு ஒப்பான உனது முகங்களை கண்டதும் என் மனத்தின் அமைதி நிலைகுலைந்து விட்டது. எனக்கு திசைகள் தெரியவில்லை. உலகிற்கு ஆதாரமானவனே, எனக்கு நீ அருள் புரிவாய். இதோ உனது திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள் அனைவரும் மன்னர் கூட்டத்துடனும் அவ்வாறே பீஷ்மர், துரோணர், இந்த கர்ணன் நம்மர்களில் முக்கியமான போர் வீரர்களுடன் காணப்படுகிறார்கள். சிலர் பரபரப்புடன் உனது பயமுறுத்துகின்ற வளைந்த கோர பற்களுடைய பயங்கரமான வாய்களில் நுழைகிறார்கள். சிலர் தூளாக்கப்பட்ட தலைகளுடன் பல் இடுக்குகளில் அகப்பட்டு காணப்படுகிறார்கள். நதிகளின் பல வேகமிக்க பிரவாகங்கள், அதாவது வாய்க்கால், எவ்வாறு கடலை நோக்கி பாய்கின்றனவோ அவ்வாறே இந்த அனைத்து வீரர்களும் எங்கும் பிரகாசித்துக் கொண்டு இருக்கின்ற உனது வாய்களில் நுழைகிறார்கள். விட்டிற்பூச்சிகள் அழிவதற்காக எவ்வாறு வெகு வேகமாக சுடர்விட்டு எரியும் விளக்கில் பாய்கின்றனவோ அவ்வாறே இந்த மனிதர்களும் அழிவதற்காகவே மிகுந்த வேகத்துடன் உனது வாய்களுள் நுழைகிறார்கள். மகாவிஷ்ணுவே, சூழ்ந்துள்ள எல்லா உலகங்களையும் பிரகாசிக்கின்ற வாய்களால் விழுங்கி நீ ருசி பார்க்கிறாய். உனது உக்கிரமான ஒளி எல்லா உலகையும் பிரகாசத்தால் நிரப்பியபடி எரிகிறது. பயங்கர உருவமுடைய நீ யார் என்று எனக்கு சொல். உனக்கு எனது வணக்கங்கள் உரித்தாகுக. தேவர் தலைவா, அருள் புரிக. முதல்வனாகிய உன்னை அறிந்து கொள்ள விரும்புகிறேன். உனது செயலை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஸ்ரீ பகவான் உவாச்ச, உலகங்களை அழிக்க வல்ல காலமாக நான் இருக்கிறேன். இங்கே உலகங்களை அழிக்க அவதாரம் எடுத்துள்ளேன். நீ போரிட்டு கொல்லாவிட்டாலும் எதிரிகளின் படையில் எந்த வீரர்கள் நிற்கிறார்களோ அவர்கள் அனைவரும் உயிருடன் இருக்க மாட்டார்கள். அதாவது அனைவரையும் நான் அழித்து விடுவேன். எனவே நீ எழுந்திரு, போர் செய், புகழைப் பெறு, எதிரிகளை வென்று செல்வம் நிறைந்த அரசை அனுபவி. இவர்கள் முன்பே என்னாலேயே கொல்லப்பட்டு விட்டார்கள். இடது கையால் அம்பு எய்யும் திறமை பெற்றவனே அர்ஜுனா, ஒரு கருவியாக மட்டும் நீ இரு. அர்ஜுனா, என்னால் கொல்லப்பட்டுவிட்ட துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் அவ்வாறே மற்ற போர் வீரர்களையும் நீ கொல். அஞ்சி வருந்தாதே. போரில் எதிரிகளை நீ வெல்வாய். போர் செய்.
சஞ்சய உவாச்ச. கிருஷ்ணனின் இந்த வார்த்தைகளை கேட்டுவிட்டு அர்ஜுனன் நடுங்கியவனாய் கைகூப்பி நமஸ்கரித்து பயத்துடன் வணங்கி வாய் குளற மீண்டும் கிருஷ்ணரிடம் சொன்னான். அர்ஜுன உவாச்ச, கிருஷ்ணா, உனது மகிமையால் உலகம் மகிழ்கிறது, ஆனந்தமும் அடைகிறது. ராட்சசர்கள் பயந்து திசைகள் தோறும் அங்கும் இங்கும் ஓடுகிறார்கள். சித்தர்கள் கூட்டம் அனைவரும் உன்னை வணங்குகிறார்கள். இவையெல்லாம் உனக்கு பொருத்தமானதே. பரம்பொருளே, முடிவற்றவனே, தேவர் தலைவனே, உலகின் ஆதாரமே, பிரம்மாவிற்கும் மேலானவனே, முதற்காரணமானவனே, தோன்றியதும் தோன்றாததும் அப்பாற்பட்டதும் எதுவோ அந்த அழியா பொருளும் நீயே. இவ்வளவு புகழுள்ள உன்னை யார்தான் வணங்க மாட்டார்கள்? கிருஷ்ணா, நீ முழுமுதற் கடவுள், பழமைக்கெல்லாம் பழமையானவன், இந்த பிரபஞ்சத்தின் மேலான இருப்பிடம். நீ எண்ணற்ற வடிவங்கள் உடையவன், அறிபவனும் அறியப்படுபவனும் நீயே. மேலான நிலையாகவும் நீயே இருக்கிறாய். உலகம் உன்னாலேயே வியாபிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணா, நீயே வாயு, நீயே யமன், நீயே அக்னி, நீயே வருணன், நீயே சந்திரன், நீயே பிரஜாபதி மற்றும் முப்பாட்டனார். உனக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரங்கள் செய்கிறேன். ஆயிரம் முறை ஏன் இன்னும் அதற்கு மேலும் உனக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரங்கள் செய்கிறேன். எல்லாம் ஆனவனே, உனக்கு முன்னாலும் அப்படியே பின்னாலும் நமஸ்காரம் செய்கிறேன் மற்றும் உனக்கு எல்லா பக்கங்களிலும் நமஸ்காரம் செய்கிறேன். அளவற்ற ஆற்றலையும் எல்லையற்ற பராக்கிரமத்தையும் உடைய நீ அனைத்திலும் நன்றாக வியாபித்து இருக்கிறாய். அதனால் அனைத்துமாக இருக்கிறாய். கிருஷ்ணா, உனது இந்த மகிமையை அறியாத என்னால் கவனமின்மையினாலோ அன்பினாலோ நண்பன் என்று நினைத்தோ ஏ கிருஷ்ணா, ஏ யாதவா, ஏ நண்பா என்று அலட்சியமாக அழைத்திருக்கிறேன். விளையாட்டு நேரங்களிலோ, ஓய்வு நேரங்களிலோ, ஓய்வு வேளைகளிலோ, சும்மா இருக்கும் வேளையிலோ, சாப்பாட்டு வேளையிலோ, தனிமையிலோ அல்லது பிறர் பார்வையில் இருந்தபோதோ கேலியாக எவ்வாறு அவமதிக்கப்பட்டிருக்கிறாயோ அதை நான் அச்சுதா எல்லையற்ற உன்னை மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒப்பற்ற பெருமை உடையவனே, நீ அசைவதும் அசையாததும் நிறைந்த இந்த உலகின் தந்தையாகிறாய். பூஜிக்கத்தக்கவனும் மேலான குருவும் ஆகிறாய். மூன்று உலகங்களிலும் உனக்கு சமமானவன் எவரும் இல்லை. உன்னை விட உயர்ந்தவர் வேறு எங்கே உள்ளனர்? ஆகையினால் தேவா, நான் இறைவனும் போற்றத்தக்கவனுமாகிய உன்னை உடம்பால் கீழே விழுந்து வணங்கி அருள் புரிய வேண்டுகிறேன். மகனுக்கு தந்தை போலவும் நண்பனுக்கு நண்பன் போலவும் காதலிக்கு காதலன் போலவும் பொறுத்து கொள்ளவும். தேவா, தேவர் தலைவா, உலகின் இருப்பிடமானவனே, முன்பு காணாததை கண்டு மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன். பயத்தால் எனது மனம் நடுங்குகிறது. அந்த உருவத்தையே எனக்கு காட்ட வேண்டும். கிருஷ்ணா, அருள் புரிக. கிருஷ்ணா, ஆயிரம் கைகள் உடையவனே, உலகெங்கும் நிறைந்த வடிவத்தை உடையவனே, உன்னை முன் போலவே கிரீடம் தரித்தவனாக, கதை ஏந்தியவனாக, சக்கரத்தை கையில் தாங்கியவனாக நான் தரிசிக்க விரும்புகிறேன். அந்த நான்கு கைகள் உடைய உருவத்துடனேயே இருப்பாயாக. ஸ்ரீ பகவான் உவாச்ச. அர்ஜுனா, ஒளிமயமானதும் எங்கும் நிறைந்ததும் முடிவற்றதும் முதலில் இருந்ததுமான எனது மேலான வடிவம் மகிழ்ச்சியடைந்த என்னால் என யோக சக்தியால் உனக்கு காட்டப்பட்டது. உன்னை தவிர வேறு யாராலும் இதை இதற்கு முன்பு கண்டிருக்க முடியாது. குருகுலத்தின் பெருவீரனே, இத்தகைய விஸ்வரூபம் கொண்ட என்னை பூமியில் உன்னை தவிர வேறு யாரும் வேதங்களாலோ யாகங்களாலோ, அதாவது வேள்விகளாலோ, படிப்பாலோ அல்லது தானங்களாலோ அல்லது கிரியைகளாலோ தீவிரமான தவங்களாலோ காண்பதற்கு சாத்தியம் இல்லவே இல்லை. இத்தகைய எனது இந்த கோரமா கோரமான உருவத்தை பார்த்து உனக்கு பயம் வேண்டாம், குழப்பமும் வேண்டாம். பயம் நீங்கி மன மகிழ்ச்சியுடன் எனது அதே இந்த உருவத்தை மீண்டும் நீ நன்றாக பார். சஞ்சய உவாச்ச. ஸ்ரீ கிருஷ்ணர் இப்படி அர்ஜுனனுக்கு சொல்லிவிட்டு சொந்த உருவத்தை மீண்டும் காட்டினார். அவ்வாறு பரம்பொருளாகிய கிருஷ்ணர் மீண்டும் இனிய வடிவம் ஏந்தி பயந்த அர்ஜுனனை தேற்றினார். அர்ஜுன உவாச்ச. கிருஷ்ணா, உனது இந்த அழகிய மனித வடிவை பார்த்து இப்போது நான் மனத்தெளிவு பெற்று இயல்பான நிலையை அடைந்திருக்கிறேன். ஸ்ரீ பகவான் உவாச்ச. அர்ஜுனா, எனது இந்த காண்பதற்கு அரிய வடிவத்தை தேவர்களும் எப்பொழுதும் காண விரும்புகிறார்கள். அர்ஜுனா, என்னை எவ்வாறு கண்டாயோ அவ்வாறு நான் வேதங்களாலும் தவத்தாலும் தானங்களாலும் யாகங்களாலும் காண்பதற்கு இயலாது முடியாதவன். எதிரிகளை வாட்டுபவனே அர்ஜுனா, ஒருமுகப்பட்ட பக்தியாலேயே இவ்வாறு என்னை உள்ளபடி அறியவும் அடையவும் முடியும். அந்திம ஸ்லோகம் ஐம்பத்தஞ்சு. அர்ஜுனா, எனக்காக வேலை செய்பவன், என்னை கதியாக கொள்பவன், என்னை வணங்குபவன், பற்றில்லாதவன், எல்லா உயிர்களிடமும் வெறுப்பற்றவன், அதாவது அன்பு காட்டுபவன் யாரோ அவன் என்னை அடைகிறான்.
ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே விஸ்வரூப தர்ஷனயோகோ நாம ஏகாதசோத்தியாயக. உபனிஷத்தமும் பிரம்ம வித்யையும் யோக சாஸ்திரமும் ஸ்ரீகிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனிடையே நடந்த உரையாடலும் ஆகிய ஸ்ரீமத் பகவத்கீதையில் விஸ்வரூப தர்ஷனம் என்ற தலைப்பு கொண்ட பதினொன்றாம் அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. சமாப்தம். ஏக நிமிஷம் ததாது. சமாப்தம். இதனுடைய டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் கொடுத்துருக்கேன். Whoever wants it can make use of it. தன்யவாதக.